இது எங்கே வந்து முடியுதுன்னா, இந்த மாமியார் மருமகள் பிரச்சனையில் வந்து முடியுது. தெரியாத மாதிரி உட்காந்துங்க அப்படியே பேசாம. ஓ தெரியாது. இந்த மாமியாரும் கூட வந்திருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், மருமக கூட வந்திருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். தெரியவே தெரியாதுப்பா எனக்கு, நான் கேட்கவே இல்லை அதை அப்படிங்கிற மாதிரி பாருங்க. மாமியார் மருமக பிரச்சனையில் வந்து முடியுது இது. இந்த மாமியார் மருமக பிரச்சனை உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற பிரச்சனை. இந்த மாமியார் இந்த இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இது. இது எப்படியாவது வந்துடுது பாருங்க. இது எங்கேருந்து வருது? இந்தியன் வீடுகளில் ரொம்ப முக்கியமாக இது வருது பாருங்க. ஏன்னா அநேக நேரத்தில் ஒன்றா சேர்ந்து வாழ வேண்டியதாக இருக்குது. மாமியார் மாமனாரோட சேர்ந்து நம்ம இப்போ அங்கே கொடுத்து நடத்த வேண்டியதாக இருக்குது. அப்போ மோதல் அங்கே ரொம்ப அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டாயிடுது. சில புருஷன்மார் சொல்ல கேட்டிருக்கிறேன், வீட்டுக்கு போனால் ஒரே தலைவலிங்க, எங்கள் அம்மா வந்து நெய் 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 நெய்ன்னு என் பொண்டாட்டி செய்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்லி முடித்தோடனே ரூமுக்குள்ளே போனால் என் பொண்டாட்டிங்க வாங்க அப்படின்னு சொல்லி நெய் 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 நெய்ன்னு அது சொல்ல வேண்டியது சொல்லு. ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் ஒத்தே போக மாட்டேங்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று எதிரும் புதிருமாக இருக்கிறாங்க. இதை வச்சு நான் மல்லு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போனால் தலைவலிக்கு மேலே தலைவலி, நிம்மதியாக சாப்பிட்டு தூங்க முடியல. இவங்க ரெண்டு பேர் பேச்சை கேட்டு எந்த பக்கம் போகிறதுன்னு எனக்கு தெரியலங்க. இந்த ரெண்டுத்துக்கு இடையே நான் தூக்கி போட்டு என்னை பந்தாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு புருஷன்மார் சொல்கிறாங்க. புருஷன்மார்லாம் நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துங்க சொல்கிறேன். அதுக்கு பதில் கொண்டு வந்திருக்கிறேன் நான். அதுக்கு தான் ஏஎஃப்டிக்கு வந்தால் அதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும், பைபிள்லேருந்து கிடைக்கும். என்ன பண்ணுறதுங்க? மாமியாருக்கு சைடு போகிறதா, நான் மருமக சைடு போகிறதா, அது என் மனைவி சைடு போகிறதா? மனைவி இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுது, அம்மா அப்படி, நான் என்ன பண்ணணும்? நான் சொல்கிறேன், பைபிள் படி என்ன பண்ணணும்னா, மனைவிக்கு முன்னுரிமை கொடுத்து மனைவியினுடைய தேவை என்னன்னு பார்த்து முதல்ல மனைவியினுடைய தேவையை சந்தியுங்கள். மனைவியை திருப்திப்படுத்திட்டீங்கன்னா, அது கவனிங்க, மனைவியுடைய தேவையை சந்திங்கன்னு சொல்கிறோம். ஐயோ பாத்தியா அப்பா அம்மாவை கைவிட்டுற சொல்கிறார். கிடையவே கிடையாதுங்க. அதனால தான் கொஞ்சம் கவனிங்கன்றது. இதை எடுத்து எவனாவது வெட்டி போடுவான் பாருங்க, இப்படி சொல்லிட்டாருங்க. அதனால தான் நிறுத்தி நடுவில் சொல்கிறேன். என்ன பண்ணணும்னா, முதல்ல மனைவியினுடைய தேவை. ஏன் முதல்ல மனைவியினுடைய தேவை சந்திங்க? ஏன்னா அவங்க தான் முதல்ல. அவங்கள திருப்திப்படுத்துங்க, அவங்கள ப்ளீஸ் பண்ணுங்க, அவங்கள திருப்திப்படுத்துங்க, அவங்களுக்கு செய்கிற அவங்களுக்கு வேண்டியதை செய்யுங்க. அவங்கள திருப்திப்படுத்தி அவங்கள சந்தோஷமாக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை தாராளமாய் செய்யலாம்.
நான் பார்த்துருக்கிறேன், நடைமுறையில் பார்த்துருக்கிறேன். புருஷன் மனைவி நல்லா ஒற்றுமையாக இருந்து ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நேசித்து ஒருத்தருக்காக ஒருத்தர் என்ன வேணால் செய்வோம், உயிரே கொடுப்போங்கிற மாதிரி அந்த மாதிரி அன்பு கொடுத்தாங்கன்னா, புருஷங்காரன் மனைவியை முதலாவது அப்படின்னு எண்ணி அப்படி நேசித்து எல்லாவற்றையும் அவளுக்காக செய்து, மனைவியும் புருஷனை தன்னுடைய வாழ்க்கையில் முதலாவது நபர்னு எண்ணி அவனுக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்து அப்படி வாழ்ந்தார்கள் என்றால், அவங்க தாய் தகப்பனுக்கு ஒரு தேவை இருக்குன்னும் போது அவங்க எதையும் செய்ய ஆயத்தமாக இருப்பாங்க. உங்கள் மனைவி உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ, தாரா மாமியாருக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா உங்களை பிடிச்சிருக்கிறதுனால, உங்கள் மேலே அன்பு இருக்கிறதுனால, உங்களை நேசிக்கிறதுனால, உங்கள் நிமித்தம். அவங்க கொஞ்சம் தப்பாக பேசினா கூட தாங்கிக்குவாங்க. ஏன்னா உங்கள் நிமித்தம். நீங்கள் ஒன்றும் தப்பாக பேசலையே, நீங்கள் ஒன்றும் தப்பாக செய்யலையே. இருக்கிறீங்களா? பதில் கிடச்சிச்சு பாருங்க. இதெல்லாம் ஐடியா சொல்லித்தரோம் நாங்கள். சிம்பிளாக சால்வ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா எத்தனை வீடுகள் அது சால்வ் பண்ண முடியாத பிரச்சனையாக இருக்குது? ஓ, இப்போ யாரும் சால்வ் பண்ண முடியாது. இந்த மாமியார் மருமக பிரச்சனைங்க, இது ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இது எல்லா ஊர்லேயும் எல்லா வீட்லேயும் இருக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்களா? கிடையாது, கிடையாது, கிடையாது. சால்வ் பண்ணலாம். பைபிளை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சால்வ் பண்ணும். உங்கள் மனைவி நீங்கள் வைக்க வேண்டிய விதத்தில் வச்சு முதலிடம் கொடுத்து பைபிள் சொல்கிறத செஞ்சீங்கன்னா, தகப்பனையும் தாயும் விட்டு மனைவியோட சேர்ந்தனா மனைவிக்கு முதலிடம் கொடுத்து அவருடைய தேவையை பூர்த்தி செய்து அவர்களை திருப்திப்படுத்தி நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா, அவங்க உங்களை அந்த அளவுக்கு நேசிச்சாங்கன்னா, உங்களுக்காக எதையும் செய்யணுன்ற ஒரு மனசு அவங்களுக்கு வந்துருச்சுன்னா, உங்கள் அம்மாவை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சுக்குவாங்க. இருக்கீங்களா? நான் பார்த்தே இருக்கிறேன், இதெல்லாம் இப்படி நடக்கும், கண்டிப்பாக செய்ய முடியும். இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது பாருங்க. பெரிய பிரச்சனையே கிடையாது. அப்போ இது ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். தகப்பனையும் தாயும் விட்டு மனைவியோட இசைந்துன்றது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதை சரியாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணோம்னா திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகும், தாய் தகப்பனோடு இருக்கிற உறவும் ரொம்ப சிறப்பாகவே எப்போதும் இருக்கும். ரெண்டுத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகலாம். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மாற்றணும். மாற்றி கொண்டு போனால் எல்லாம் சிறப்பாக இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. உங்கள் மனைவி உங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருச்சுன்னா அப்புறம் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? சிலர் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணியே அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஒரு வேளை அப்படி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, மருமகளும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. சில நேரத்தில் அப்படி இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள்ல எல்லாம் மாறிடும். ஏன்னா வேண்டியதெல்லாம் நடக்குது, வேண்டியதுக்கு மேலே செய்கிறாங்க. அப்போ ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்பட அங்கே வாய்ப்பு உண்டு.